மத்திய அரசு கேரளத்தை அவகணிப்பது கண்டித்து சிபிஎம் தலைமையில் நடைபெற்ற கால்நடை ஜாதா நடைபெற்றது மத்திய அரசு கேரளத்தை அவகணிப்பதை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி சிபிஎம் மூனார் ஏரியா கமிட்டியின் தலைமையில் கால்நடை ஜாதா நடத்தப்பட்டது ஞாயிற்றுக்கிழமை காலை ஆற்றுக்காட்டிலிருந்து தொடங்கிய ஜாதா மாலை மூணாரில் நிறைவு பெற்றது மூனார் டவுனில் நடைபெற்ற நிறைவு நிகழ்ச்சியை எம்மணி எம்எல்ஏ துவக்கி வைத்தார் ஆர் ஜெயராம் தலைமை வகித்தார் அகிலே தோவில் எல்லா மாநிலங்களிலும் எல்லாண்டங்களிலும் நடத்திவிரி ஜில் சமயக்கணக்கின் ஆண்கள் பங்கெடுக்க நடத்த காரியம் சங்கத்தை ஆஸ்பிச்சுமெண்ட் நயங்களே ോഡി ഗവൺമെന്റ് ആർ എസ് എസ് സംഘപരിവാർ സാർച്ച രാജ്യത്തെ വർഗീയ സംഘർഷം ഉണ്ടാക്കുന്ന മേഖലക്കെതിരെ വില കയറ്റവും വിലപാട് വിവരവും മേലെ കണ്ടാറ്റവും തൊഴിലാളികയും വ്യവസായിക മേഖലയുടെ തകർച്ചയും കാർഷിക മേഖലയുടെ തകർച്ച ഈ പ്രശ്നങ്ങളെയെല്ലാം ഊന്നിൽ നിന്നുകൊണ്ടാണ് ഈ പ്രചടന പരിപാടി സംഘടിപ്പിക്കുന്ന കാര്യവും രാജ്യത്തെ നില ഓർമ്മപ്പെടുത്തുവാൻ വാങ്ങിക്കും மூணார் ஏரியா செயலாளர் ஆர் ஈஸ்வரன் கேப்டனாக உள்ள ஜாதா தான் நடைபெற்று வந்தது செவ்வாய்க்கிழமை கட்டப்பணியில் நடைபெறும் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் தர்ணாவிற்கு முன்னோடியாக ஜாதா நடத்தப்பட்டது மத்திய அரசு கேரளத்தை முழுமையாக அவகணித்து வருவதாகவும் தலைவர்கள் தெரிவித்தனர் பட்ஜெட்டில் மாநிலத்தை மத்திய அரசு அவகணித்துள்ளது வட இந்திய மாநிலங்களுக்கு அனுமதித்த திட்டங்களின் ஒரு சதவீதம் கூட கேரளத்திற்கு கிடைக்கவில்லை மத்திய அரசை எதிர்ப்பதில் முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸ் தோல்வியடைந்துள்ளது இதுபோன்ற கோரிக்கைகளை முன்வைத்துதான் ஜாதா நடத்தப்பட்டது தெய்வகுளம் எம்எல்ஏ ஏ ராஜா கே கே விஜயன் வி ஓ ஷாஜி போன்றவர்கள் உரையாற்றினர் just be a one hour